வெற்றிவேல் முருகன் கரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, உங்கள் அனைவருக்குமே இனிமையான மங்களகரமான உழவர் திருநாளாம் தமிழ் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை மகாலட்சுமி ஜோதிட சார்பாக மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதோடு, இந்த வீடியோ வாயிலாக காணக்கூடிய ஜோதிட பதிவானது மதிப்புக்குரிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஜாதக விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களை பற்றியும், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஜாதக விளக்கத்தை பற்றி நாம் பார்த்திருந்தோம். இப்போது மதிப்புக்குரிய சீமான் அண்ணா அவர்களுடைய ஜாதக விளக்கத்தை பார்க்கிறோம். வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அவருடைய கட்சி எவ்வளவு பெரிய வல்லமை பெற்ற சக்தியாக எதிர்கட்சிகளுக்கு சிம்மா சொப்பனமாக இருக்க போகிறது, அல்லது அவர் கட்சி எந்த அளவுக்கு அமோகமாக வெற்றி பெற இருக்கிறது என்பதை அவருடைய ஜாதக வாயிலாக சிறிய விளக்கத்தை நாம் காணலாம். அவருடைய பிறந்த தேதி என்பது கூகுளில் செக் பண்ணி பார்த்தபோது எட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அவருடைய ஜாதக கட்டளை உருவாக்கியிருக்கிறேன். இந்த ஜாதக வாயிலாக அவருக்கு நடக்க இருப்பது உண்மையா, அதற்கு மேற்பட்டவையா, அல்லது அதற்கு மாறாக நடக்குமா என்பது நாம் காலப்போக்கில் தெரிந்து கொள்ளலாம். உண்மையான பிறந்த தேதி என்பது தெரியாத நிலையில அவர்களுடைய ஜாதக விளக்கத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கில கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தபோது அவருடைய தேதி எட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் வாயிலாக இந்த கிரக அமைப்பின் வாயிலாக விளக்கத்தை காண்போம். அவர் தனுஷ் லக்கணமாகி லக்கணத்துக்கு மூணுல சனி, ஐந்துல ராகு, எட்டுல குரு, ஒன்பதுல சந்திரன் செவ்வாய், பதினொன்னுல கேது சூரியன் சுக்கிரன், பன்னெண்டுல புதன். இந்த அமைப்பை கொண்ட மதிப்புக்குரிய சீமான் அவருடைய ஜாதகப்படி அவருடைய லக்னம் தனுஷ் லக்னம், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். சரி, இப்ப மேலோட்டமா நான் ஒன்று சொல்லிவிடுறேன். இவருடைய தேதி சரியோ இல்லையோ, ஆனால் நான் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் இதை ஒத்து வருகிறதா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். தனுஷ் லக்னம் காலபுருஷ அமைப்பின்படி பாக்கியஸ்தானம், நவக்கிரகங்களை முழு முதற் சுபர். இவர் ஒரு பாப லக்னமான விருச்சகம், அதாவது மேச விருச்சகம், கும்பம், மகரம் இது போன்ற நிலையில் இருந்தால் வேறு. ஆனால் இவர் பெற்றுக்கிறது காலபுருஷ அமைப்பின்படி தனுஷ் லக்னம். இந்த இடத்திற்குள்ள அதிபதி தான் குரு, நவக்கிரகங்களை முழு முதற் சுபர். சோ இப்படிப்பட்ட லக்கணத்தை கொண்டவர்கள் வந்து நேர் வழியில தான் சிந்திப்பாங்க.
அதாவது என்ன சொல்றேன்னா, நான் வீழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி என் கொள்கையில் விடாப்புடியாக இருப்பேன். பிறருக்கு தீங்கு செய்வதை விட எவர் ஒருவரும் மற்றவருக்கு தீங்கு செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அறிவுரையின் காரணமாக, உபதேசத்தின் காரணமாக, மேலோங்கிய ஆதிக்க ஒரு அறிவுரை அழுத்தத்தின் காரணமாக மற்றவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய சக்தி இந்த காலபுருஷ அமைப்பின்படி பாகிஸ்தானமான தனுஷ். இது கோதண்ட ராம் என்ற அவருடைய இடத்திற்கான ஒரு அமைப்பு. சோ இந்த தனுஷ் லக்கணத்துக்குரிய சீமான் அவருடைய செயல்பாடு என்பது அவருடைய பேச்சை மேடைதோறும் கவனித்திருப்பீர்கள். எடுத்த கொள்கையில் தீவிரமாக இருப்பார், விடாப்புடியாக இருப்பார், பேச்செல்லாம் மிக தெளிவாக அடுக்குமொழியில் பேசுவார். சோ இப்படிப்பட்டவர்களை வந்து நாம் மற்ற பொதுவாக பார்க்கும்போது இந்த நிலைமையில இவ்வளவு ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிற நமது சீமான் அவர்களுக்கு எப்படி பணம் வருகிறது, மறைமுக வழியில் ஏதோ வருகிறது என்று பல வதந்திகளும் அது உண்மையோ பொய்யோ தெரியாது, அதை நாம் செய்தி வாயிலாக அறிந்தோம். ஆனா இவருடைய லக்கணப்படி பார்த்தா நூறு சதவீதம் நேர்மையான வழியில நேர்மையாக இவர் வழி நடத்தக்கூடிய சக்தியை பெற்றிருப்பதனால இவருக்கு இந்த லக்கணம் அதை சுட்டி காட்டுகிறது என்பது ஜாதக ரீதியாக சொல்கிறேன். சரி, இவர் பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமாக அவருடைய பேச்சை கேட்டவர்கள் ஆணு வாயை திறந்தா மூடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கற்பனை வளம் கொண்டு கவிதை வடிவில சொல்ல சொல்ல கேட்கறதுக்கு இனிமையாக எந்த ஒரு செய்தியா இருக்கட்டும் அதை அடுக்கு மொழியில எதுகை மோனையில அடுக்கிக் கொண்டே போவார். குறிப்பாக தமிழ்ல கலாச்சாரம், பண்பாடு, மண் வளம், இயற்கை வளம் இதை பற்றி அவர் மிக உன்னதமாக சொல்வார். மறைந்த வரலாற்று தலைவர்களுடைய பொன்மொழியெல்லாம் அடிக்கடிக்கு சொல்வார். இப்படி மேடைதோறும் அவருடைய பேச்சுக்கள் சூரிய கதிராக ஒலிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ அமைப்பின்படி மேசம் ஒரு நெருப்பு ராசி, சிம்மம் ஒரு நெருப்பு ராசி, தனுஷ் நெருப்பு ராசி. இந்த மூன்று ராசிக்குமே அவருடைய தொடர்பு இருக்கு. பாருங்க, சிம்ம லக்கணம் ஒரு நெருப்பு ராசி, அவர் ஏற்கனவே சிம்ம ராசியை சேர்ந்தவர். அங்கே செவ்வாய் இருப்பது மேசத்திற்கான வீடு. சோ இந்த மூன்று அமைப்பிற்கும் ராசி என்ற மனம் மனோகாரகன் தொடர்பு இருப்பதனால இவருடைய பேச்சு ஆக்ரோஷமாக சிம்ம ராசி என்று சொல்ல வேண்டும். உலகத்திற்கே வெளியிடக்கூடிய வெளிச்சம் காட்டக்கூடிய சூரிய பகவான். அதுபோல இந்த உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் அவருடைய அமைப்பின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதனால சிம்மராசியை சேர்ந்தவர்களுடைய பேச்சும் ஆதிக்கமும் ஆளுமையும், அவர் அந்த இடத்தை அடைகிறார்களோ ஆளுமை செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் பேச்சு மிகப்பெரிய வல்லமையா இருக்கும். சொல்லப்போனா வந்து அதாவது எதுவுமே இல்லாத ஒரு வகுப்புல ஜீரோவா இருந்தா கூட அவரை பின்தொடர்ந்து அவரை சுற்றி ஒரு பத்து பேர் இருந்தா தான் அவருக்கு திருப்தியா இருக்கும். அந்த ஒரு அமைப்பை கொண்ட சிம்ம ராசிக்கும் தனுசு லக்கணத்திற்கும் நான் சொல்றத அமைப்புல பேசுறார். சரி, கற்பனை வளமா பேசுறாருன்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடம் தான் புதனுடைய வீடு, மிதுன வீடு, கன்னி வீடு, ரெண்டு வீடு புதனுக்கு. இவர் கன்னி வீடாக இருந்தால் ஒரு வானவியல் சாஸ்திரம், ஆராய்ச்சி, கம்ப்யூட்டர் போன்ற நுண்ணறிவு மிக்க சாதனங்களுக்கு உட்பட்டு நிறைய அதாவது கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி சம்பந்தம் பேசுவார். இது படிப்பறிவுள்ள மேதை. இந்த இடம் படிக்காத மேதை. இந்த இடத்திற்கு லக்னத்துடைய ஏழாம் வருவதனால அந்த ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறார். உச்ச குருவுடைய பார்வை, லக்னாதிபதியே உச்ச குருவாகி அவர் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது புதன் கற்பனை வளமான பேச்சு, கவிதை வடிவிலான பேச்சு, இது ஒரு காற்று ராசியும் படபடப்பான பேச்சு, பேச்சில ஒரு ஆக்ரோஷம். இந்த அமைப்பை கொண்ட புதன் தான் அதிகமான சுப வலிமையோடு குருவுடைய பார்வை இருக்கிறார். சரி, அதனால அந்த மாதிரி பேசுறார். காரணம், சந்திரனுடைய வீடு தான் குரு இருக்க வீடு. அப்ப சந்திரன் தான் ராசியா இருக்கிறார். அப்படிங்கும்போது மனோகரகன் எண்ணத்திலிருந்து வருகிற வார்த்தை எல்லாம் அடுக்கு மொழி எதுக்கு மொழி என்ன வேணாலும் பேசலாம், பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்கலாம், ஆக்ரோஷமான பேச்சு. ஸோ இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இவருடைய ஜோதிட கட்டம் ஓரளவுக்கு பொருத்தமாக தான் வருகிறது. ஸோ இதனால குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி பார்க்கிறார். புதனையும் சுக்கிரன் வந்து வலுவா இருக்கிறார். சுக்கிரனும் புதனும் இப்படி நன்றாக இருக்கும்போது அவர் திரைத்துறையில ஒரு இயக்குநராக இருந்திருக்கார். திரைத்துறையில வந்து மிக சிறப்பாக இருந்தார். காரணம், இவர் அந்த லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைந்து உச்ச குரு எட்டுல மறைந்தவரோட தான் பார்க்கிறார். லக்னாதிபதி வந்து எட்டுல மறைந்த உச்சமாகி பாகிஸ்தானத்தை பார்க்கிறார். சரி, ஓகே. இப்படி இவருடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இதுவரை நான் சொன்னதெல்லாம் ஒத்து போகிறதா என்பதை நீங்களே ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஆரம்ப காலத்துல சுக்கிர தசை சூரிய தசை முடிஞ்சு போச்சு. அரசியல் ஆளுமை செய்யணும்னா சூரியன் வந்து நன்றாக இருக்கணும், உண்மைதானே? அதன்படி சூரியன் இங்கே சுக்கிரனுடன் சேர்ந்து மிக நெருங்கிய டிகிரியில அந்த கிரகத்தை அஸ்தமனம் பண்ணி நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் வீட்டுல, அதாவது தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் சந்திரன் வந்து அவருடைய வீட்டுல வந்து உச்ச குரு இருப்பதனால சந்திரனும் நன்றாகவே செவ்வாயோடு இருப்பதனால பிரச்சனை கிடையாது. சிம்மமும் ஓரளவுக்கு நன்று. அதனுடைய அதிபதி நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறார். ஓகே, இதன் அமைப்புக்கு தற்போது சூரிய தசை நடக்கவில்லை. அது ஏற்கனவே அவருக்கு ஆரம்ப கட்டத்துல முடிந்து போச்சு. சரி, இனிமேல் சூரிய தசை நடக்காத போது அரசியலுடைய அமைப்பு அவருக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், அவருக்கு தற்போது நடப்பது குரு தசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்குது, ரெண்டாவது மாசம் வரைக்கும். லக்கணமரத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி பன்னெண்டுல மறைய, ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவியை குறிக்கூடிய வரக்கூடிய மனைவி ஸ்தானம் பன்னெண்டுல மறைய. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகு சனி பார்வை. சோ அஞ்சு ஏழாம் இடம் பன்னெண்டுல மறைவு, பதினொன்னாம் இடம் வள வலுத்து சுக்கிரன் வலுத்ததுனால பதினொன்னாம் இடம் என்பது என்ன, ஏழாம் இடம் வந்து மறைவு என்பது என்ன, இந்த ஜோதிட சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியும். தற்போது அவர் குடும்ப சூழல் இருக்கக்கூடிய சலசலப்பு, ஆடியோ லீக்கு, இந்த பதினொன்றாம் வலுத்தா இந்த விஜயலட்சுமி போன்ற கேரக்டர்லாம் வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் இருப்பதனால அதை நீங்கள் நம்ம மறந்து விடுவோம். நமக்கு தேவை அரசியல் சம்பந்தப்பட்டதுதான். இருந்தாலும் ஒரு தொடர்புக்காக சொல்றேன், இந்த ஜாதகம் பொருந்துதா இல்லையான்னு பார்ப்பதற்காக. அடுத்து வரக்கூடிய குரு தசை லக்னாதிபதி திசையிலேயே சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த புத்திகள் வர இருக்கின்றன. ராகு இந்த புத்திகள், இந்த நாலு புத்தியுமே இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க இருக்கிறது. இப்ப சூரிய புத்தி எப்ப ஆரம்பிக்குது? ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல். பொதுவாக அடுத்த நியூ இயர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி வர்றதுனால இவருடைய பேச்சும் செயல்பாடும் இன்னும் ஆக்ரோஷமாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், சிம்மராசியை சேர்ந்தவர். அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போது கடுமையா போராடுவார், கடுமையா ஆக்ரோஷமாக வெல்வோம் வென்று காட்டுவோம், நாம் நாம் தமிழர் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற முழக்கமிட்டு அவ்வளவு ஆக்ரோஷமா பேசக்கூடிய வல்லமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக இருக்கும். காரணம், இந்த யோகரான லக்னத்துக்கு யோகரான சூரிய சந்திர செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, ராகுனுடைய குருவுக்கு கேந்திரம் தான். ஸோ அப்படி அமைப்பில் இருக்கும்போது சுக்கிரனுடைய தொடர்பு இருப்பதனால சூரியனுடைய தொடர்புனால சூப்பரா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கினவுடன் செந்தமிழ் அண்ணன் சீமானுடைய அரசியல் பிரவேசம் என்பது மிக ஆக்ரோஷமாக இருக்கும். எதிரிகளை நடுங்க வைக்கலாம், எதிரிகளை கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து நான் யார் என்பதை காட்டக்கூடிய வல்லமை சக்தி மிக அதிகமாக மேலோங்கி நிற்கும். அதற்கு இன்னொரு காரணம், இன்றைய காலகட்ட தமிழ்நாட்டில் புதிய புதிய கட்சியா வர நிலையில மதிப்புக்குரிய தளபதி அவர்களும் கட்சி தொடங்கியிருக்கிறார்கள். அவருடைய கட்சி வரும்போது செந்தமிழ் அண்ணன் அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய நிறைய இளைஞர் கூட இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பொதுவான ஒரு வதந்தி என்ன, இவர்கள் அந்த பக்கம் போவார்கள் இந்த பக்கம் வருவார்கள் என்ற பேச்சா இருப்பதனால தன் வள் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களையும் கண்ட்ரோல்ல ஆளுமை செய்யக்கூடிய தகுதியும் அமைப்பும் சீமான் அவர்களுக்கு அவருடைய பேச்சின் வாயிலாக நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவருடைய அரசியல் பிரவேசம் என்பது எரிமலை போல் வெடிக்கும். அந்த வெடிப்புல தீ பிளம்பாக மாறி எந்த அளவுக்கு எதிர்சக்திகளுக்கு அதிக ஒரு வல்லமை கொடுத்து அவர் எவ்வளவு பெரிய ஒரு எதிர்சக்தி ஆற்றலாக இருந்து ஆட்சி அமைக்க இருக்கிறார். ஆட்சி அமைப்பதற்கு நிறைய சங்கடங்களை மற்ற கட்சியினருக்கு கொடுக்கிறார் என்பதை நாமும் காலப்போக்கில் பார்க்கலாம். ஆகவே மதிப்புக்குரிய சீமானுடைய ஜாதக அமைப்பு இதுதான் என்பதை உண்மை என்று நிறுவுவதற்கு நான் சொல்ற அமைப்புகள் சரியா இருக்கும் பட்சத்தில் சரி என்று எடுத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை பிறந்த தேதி சரியில்லை என்றால் நிராகரித்து விடலாம். நன்றி, வணக்கம்.